என்னோட பேர் விக்னேஷ். சென்னை குடிநீர் வாரியத்தில் உதவி பொறியாளராக பணிபுரிகிறேன். 119வது வார்டில் இங்கே கட்டப்பட்டிருக்கிறது வந்து ஒரு சாலை ஓர கழிவுநீர் உந்து நிலையம். இந்த இடத்துல பலமுறை பள்ளங்கள் விழுந்து கழிவுநீர் கட்டமைப்பு கொஞ்சம் சரியில்லாதனால இந்த ஒரு ப்ரப்போசல் நம்ம கொடுத்துருந்தோம். இது இப்போ அப்ரூவ் ஆகி ஃபங்க்ஷன் ஆகி ஒர்க் முடிச்சிருக்கிறோம். இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட 113 தெருக்களோட கழிவுநீர் முழுசாக இங்கே வந்து சேர்ந்துரும். கிட்டத்தட்ட 8 மீட்டர் ஆழமுள்ள ஒரு கிணறுல சேகரிக்கப்பட்டு இங்கேருந்து பம்ப் பண்ணி நார்த் மயிலாப்பூர் பம்பிங் ஸ்டேஷனுக்கு பம்ப் பண்ணுறோம். இந்த இடத்துல வந்து சிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால ஓடர் வரக்கூடாது, ஸ்மெல் வரக்கூடாது அப்படின்றதுனால ஸ்பெசிஃபிக்காக ஓடர் கண்ட்ரோல் டிவைஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய ஆக்டிவேட்டட் கார்பன் ஃபில்டர்ஸ் வந்து H2S கேஸை ஃபில்டர் பண்ணி நார்மல் ஏரை கன்வெர்ட் பண்ணி எக்ஸாஸ்ட் பண்ணிடும். இந்த இடத்துல இது பண்ணுறதுனால இதுக்கு முன்னாடி இருந்த இந்த கேவின்ஸ், சூவர் கேவின்ஸ் நிறைய இருந்தது. அதெல்லாம் இப்போ இதில் வராது. அதெல்லாம் அவாய்ட் பண்ணியிருக்கிறோம். பணிகள் முடிவுபட்டு சாலையோர கழிவுநீர் உந்து நிலையத்தை இன்னைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஐயா அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்.